அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அண்மை காலமாக மிக அதிக அளவில் பேசப்படக்கூடிய பொருள் பட்டியல் வகுப்பினருக்கான பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அருந்ததியருக்கான மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு என்று பிரித்தது குறித்துத்தான் இப்பொழுது பலரும் பேசுகிறார்கள். ஏற்கனவே பல முறை தான் தான் அருந்ததியருக்கான உள் இடஒதுக்கீட்டை இயக்கங்கள் நடத்தியும் அன்றைய முதல்வர் கலைஞரோடு தொலைபேசியிலே பேசியும் அதை பெற்றுத்தந்ததாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அவர்கள் இன்றும் ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்திருக்கிறார். இந்த அறிக்கையின் மூலமாக ஒன்றை வெளிப்படையாக ஒத்துக்கொண்டதற்காக அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டில் பட்டியல் வகுப்பில் அடங்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு சமுதாயங்கள், ஏறக்குறைய இருபதுக்கு மேற்பட்ட தென் மாவட்டங்களில் மிக அடர்த்தியாக வாழக்கூடியவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள். அதேபோன்று சென்னை, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, தருமபுரி, வேலூர் என்று வடக்கு மாவட்டங்களில் அடர்த்தியாக வாழக்கூடிய மக்கள் ஆதிதிராவிடர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்த இரண்டு சமுதாயங்களுக்கும் வந்து சேர வேண்டிய சட்ட ரீதியான அரசியல் சாசனத்தில் வழங்கப்பட்ட உரிமைகளை மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு என்ற பெயரில் தட்டி பறித்ததற்கு தான் தான் காரணம் என்று ஒத்துக்கொண்ட ராமதாஸ், இதைவிட சமுதாயத்தில் யாரால் ஒரு அநீதி இழைக்க முடியும்? அவருக்கு அவருடைய இயக்கம் துவங்கப்பட்ட காலத்திலிருந்து வடக்கு மாவட்ட ஆதிதிராவிடர்களுக்கு எதிரான அவருடைய மனப்பான்மை, பகைமை, அவருடைய வெறுப்பை பலமுறை அவர் பல்வேறு விதங்களிலே வெளிக்காட்டியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுகளிலே உச்சகட்டமாக மரக்காணத்திலே ஒரு மாநாடு நடத்த செல்லுகின்ற பொழுது ஆதிதிராவிடர் மக்களோடு மிகப்பெரிய ஒரு மோதலை ஏற்படுத்தி அதிலே அந்த மக்களுக்கு இழைக்கப்பட்ட பாதிப்பிற்காக அவரும் கைது செய்யப்பட்டார், அவருடைய புதல்வரும் கைது செய்யப்பட்டார்கள். எனவே இந்த வன்மத்தையெல்லாம் வைத்துக் கொண்டு எப்படியாவது வடக்கு மாவட்டத்தில் கூடிய ஆதிதிராவிடர் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய சட்ட ரீதியான இடஒதுக்கீட்டை எப்படியாவது பறித்து யாருக்காவது கொடுத்து விட வேண்டும். அதே போல பலமுறை பலராலும் முயற்சி செய்து தென் தமிழகத்திற்குரிய தேவேந்திர வேளாளர்களை தனக்கு அரசியல் அடிமைகளாக ஆக்க முடியவில்லை. எனவே அந்த வஞ்சகத்தையும் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ராமதாஸ் அவர்கள் இந்த மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு என்ற அஸ்திரத்தை எடுத்து அன்று மைனாரிட்டியாக இருந்த காரணத்தினாலே அன்றைய கலைஞர் அரசு ராமதாஸ் அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். அதை பயன்படுத்தி கொண்டு அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு எத்தனையோ நல்லது செய்திருக்க முடியும். ஆனால் வரலாற்று ரீதியாக வஞ்சிக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழை எளிய மக்கள், இன்னும் சொல்ல போனால் வயல்வெளிகளில் கிடக்கக்கூடிய மக்கள், இந்த மண்ணினுடைய பூர்வீக தமிழ் குடிமக்கள், தேவேந்திர வேளாளர்களும் ஆதிதிராவிடர்களும் ஒரு மொழி மட்டுமே பேசக்கூடிய தமிழ் குடிமக்கள், அந்த மக்களுக்கு இப்பொழுது வந்து சேர வேண்டிய இடஒதுக்கீட்டை மூன்று சதவீத உள்ளொதுக்கீட்டின் மூலமாக பறிபோகிக் கொண்டிருக்கிறது தினமும். அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் கடந்த பத்து பதினைந்து ஆண்டு காலமாக பல்கலைக்கழகங்களில் உருவான பணியிடங்கள், தனியார் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் உருவான ஆசிரியர் பணியிடங்கள், அதே போல தனியார் அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரிகள், மேஜிஸ்ட்ரேட்டுகள் என்று மிக உயர்ந்த பதவிகள் எங்கெல்லாம் ஒரு இடங்கள் காலியாகுமோ அந்த இடம் அத்தனையும் கடந்த பதினைந்து வருடத்தில் அருந்ததி என்ற ஒரு சாதிக்கு மூன்று சதவீதம் மட்டுமே எண்ணிக்கை இருக்கக்கூடிய அந்த சாதிக்கே பறிபோயிருக்கிறது. தேவேந்திர வேளாளர்கள் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், வடக்கு மாநிலக்கூடிய ஆதிதிராவிட இளைஞர்கள் ஒரு ஆசிரியர்களாக முடிவதில்லை, ஒரு பல்கலைக்கழக பேராசிரியராக முடிவதில்லை. அவருடைய கனவுகள் எல்லாம் தகர்ந்து போகிறது. அதற்கெல்லாம் காரணகர்த்தா நாம் சொன்னால் அது பெரிதாக கருதப்படும். ஆனால் நான் தான் குற்றவாளி, அந்த குற்றத்தை செய்தவன் நான் தான் என்று இன்று ராமதாஸ் ஒத்துக்கொண்டு மிகப்பெரிய அறிக்கையை விட்டிருக்கிறார். வரலாறு அவரை மன்னிக்காது. அவரை இன்னும் கடுமையாக கூட நாங்கள் விமர்சிக்க செய்ய முடியும். ஆனால் அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயத்தை சார்ந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் மனம் புண்படும் என்பதற்காகத்தான் நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம். ஏன் அவருக்கு பத்து அவர்கள் வந்து ராமதாஸ் அவர்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னியருக்கான இடஒதுக்கீடு கேட்ட பொழுது மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு வந்தது. என்ன காரணத்தால் வந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக, தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக அவர் கூட்டணியிலே சேர்வதற்காக அதிமுகவுக்கு நிர்பந்தம் கொடுத்து அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை இடஒதுக்கீடை வாங்கினாரே. ஏன் வந்து தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அகமுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இன்னும் எண்ணற்ற மிக மிக சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து, இன்னும் சொல்ல போனால் ஐந்தாண்டு காலம் எத்தனையோ நன்மை செய்தும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் அதிமுக தோல்விக்கு காரணமே ராமதாஸ் அவர்களுக்கு அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து ஒரு மிக முக்கியமான காரணம். ஏன் அந்த பத்து புள்ளி சதவீத இடஒதுக்கீட்டை மற்ற சமுதாய மக்கள் எதிர்த்தார்கள்? இதுபோல இந்த உள்ளொதுக்கீடு கொடுத்தால் எல்லாவற்றையும் அந்த ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டுமே அதை ஆக்கிரமித்துக் கொள்வார்கள் என்ற காரணத்தால் தானே எதிர்த்தாங்க. இன்னைக்கு வந்து நீங்க வந்து இந்த மூணு சதவீத இடஒதுக்கீட்டால தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களுக்கும் ஆதிதிராவிடர் பறையர் சமுதாய சார்ந்தவர்களுக்கும் என்ன பாதிப்புங்கிறத நீங்க ஆய்வு பண்ணாம அரசியல் நோக்கத்தோடு நான் தான் நான் தான் செய்யினா நீங்கள் தான் இந்த சமுதாயத்துக்கு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இழப்புக்கும் இந்த பாதிப்புக்கும் நீங்கள் தான் முதல் காரணம் என நீங்களே உங்களை குற்றம் சாட்டிக் கொள்கிறீர்கள். இது வரலாறு உங்களை மன்னிக்காது. ராமதாஸ் அவர்களே, உங்களுடைய வரலாற்றில் நீங்கள் எத்தனையோ இதுபோல பேசி நீங்கள் வந்து இந்த தமிழ் சமுதாயத்துக்கு செய்ய வேண்டியதெல்லாம் தவறுதலாக அளித்திருக்கிறீர்கள். இப்பொழுதும் மீண்டும் சொல்லுகிறோம், இந்த உள்ளொதுக்கீட்டு நீங்கள் ஆதரவு நான் தான் செய்வேன் என்பது இனிமேல் இந்த பள்ளிக்கு சத்தம் போடுவதைப் போல தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களும் ஆதிதிராவிடர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் உங்களுக்கு வந்து சரியான பாடம் புகட்டக்கூடிய காலகட்டம் வரும் என்பதை நான் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன்.